இப்போ princess cut front வரைய போகிறோம். இப்போ பேக்கில் எவ்வளோ வச்சேன்னு பாருங்கள். பேக்கில் ஏழரை ஒரு புள்ளி வச்சுருக்கோம். இப்போ ஏழு ஒரு புள்ளி ஏழு மட்டும் வைங்க போதும். ஒரு அரைஞ்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு தள்ளி ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. அரைஞ்சு மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணிட்டேன். இப்போ ஃப்ரண்ட் டாட் எவ்வளோ? இப்போ கழுத்து அகலம் இங்கே மூணு இன்ச்சு வச்சுருக்கோம். அதே மூணு இன்ச்சு இங்கே வச்சுருங்க. வச்சுட்டோம். இப்போ ஃப்ரண்ட் டாட்டு பத்து பத்து இதுக்கு நேராக ஒரு கோடு. இது princess cut. இப்போ நாலே கால் நான் வைக்கிறேன். நாலே கால். இப்போ மூன்று இன்ச்சு இங்கே இறக்கிங்க. மூன்றரை மூன்றரை வரைக்கும் மூணே முக்கால் வரைக்கும் இறக்கிக்கலாம், தப்பு இல்லை. மூணே முக்கால் இறக்கிட்டேன். இப்போ முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு, இடுப்பு வந்து முப்பத்தி மூணு, அஞ்சு இன்ச்சு, ரெண்டரை, ஒன்னே கால் ஒன்னே கால் ஒன்னே கால் ஒன்னே கால் நான் வைக்க போகிறேன். இங்கிட்டு ஒன்னே கால் இங்கிட்டு ஒன்னே கால் வச்சுட்டேன். இப்போ இங்கே இங்கேருந்து மூன்று இன்ச்சு நவுத்திக்கிட்டேன். இங்கே மூணே முக்கால் நவுத்திட்டேன். இது பழனிக்கு போகக்கூடிய ஐநக்கு பிரின்சஸ் கட்டு வச்ச பேட்டர்ன் வச்சுட்டேன். மேலே ஏற்றிட்டேன். இது மூன்றரை, இது மூன்றரை தான். இது வந்து நாலே கால் நவுத்திட்டோம். இப்போ முண்டா இறக்கம் எவ்வளோ இறக்கிக்கலாம்? முண்டா இறக்கம் வந்து அஞ்சே கால், அஞ்சு இன்ச்சு வந்து அஞ்சே கால் வரைக்கும் இறக்கிக்கலாம். பேக்கில் வந்து அஞ்சே முக்கால் இறக்கியிருக்கோம். ஃப்ரண்ட்டு வந்து கிராஸ் வரப்போகுது. இங்கேருந்து கால் இன்ச்சு வைங்க. இங்கே அரைஞ்சு வச்சோம், இங்கே கால் இன்ச்சு வைங்க. ஃப்ரண்ட்டை வந்து உள்ளே தோன்ற மாதிரி வச்சுங்க.
வச்சுட்டோம். இப்போ வந்து சி ஒன் முப்பத்தாறு, ஒம்பது ப்ளஸ் ஒரு அரை, ஒம்போதரை வச்சுங்க. ஏன்னா சி ஒன் கம்மி ஆயிடுச்சு, ஒம்போதரை வச்சுட்டோம். இப்போ பட்டி எவ்வளோ போட போகிறோம்னு முடிவு பண்ண போகிறோம். பட்டி வந்து மூணு இன்ச்சு பட்டி போட போகிறோம். மூணு, இந்த பக்கம் மூன்றரை, மூணு, இந்த பக்கம் மூன்றரை, இந்த பக்கம் அஞ்சரை, இந்த பக்கம் அஞ்சு, அஞ்சரை இங்கே வைக்கிறேன், அஞ்சரை இங்கே வைக்கப்படுது, மேலே ஏற்றிட்டேன். இப்போ இங்கே இதுக்கு பாதி மேலே ஏற்றிட்டோம். இப்போ கழுத்து கழுத்து வந்து அஞ்சரை இன்ச்சு எழுதிருக்காங்க, ஆறு இன்ச்சு போட்டிருக்காங்க, நான் அஞ்சரை இன்ச்சு வைக்கிறேன். இப்போ இங்கே ஒட்டி வச்சுட்டு இங்கே அரைஞ்சு மேலே ஏற்றிங்க. ஐநெக்குக்கு இந்த மாதிரி தான் நீங்கள் போடணும். அரைஞ்சு மேலே ஏற்றிக்கோங்க, அரைஞ்சு மேலே ஏற்றிட்டோம். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், இந்த கிராஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், நாலரை. இந்த நாலரை இங்கே வச்சுருங்க. இதுதான் கழுத்து, கழுத்தாக தான் நம்ம வைக்கிறோம். நாலரை வச்சுட்டோம். ரெண்டே முக்கால், ரெண்டே முக்கால் மார்க் பண்ணிக்கலாம். லைட்டாக அந்த இடத்துல கிராஸ் பண்ணிக்கங்க, அப்படியே இந்த இடத்துல கிராஸ் பண்ணிக்கங்க. இப்போ ரவுண்டு கழுத்து, இவங்களுக்கு வந்து முன்கழுத்து வந்து ஆறரை தான் சொல்லியிருக்காங்க. ஆறரை வருதான்னு பார்த்துருவோம். கொஞ்சம் கூட வருது, பரவாயில்ல. முன்கழுத்து வச்சுட்டோம். இப்போ இதுக்கு சென்டர் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், அஞ்சரை, அஞ்சரை பாதி ரெண்டே முக்கால் டாட் போட்டோம். இப்போ ஃப்ரண்ட் டாட், ஃப்ரண்டில் வந்து பிரின்சஸ் கட்டுனால அரைஞ்சு குறைச்சிக்குவோம், ஒம்பது வச்சாலே போதும். இங்கே ஒம்பதே கால் மட்டும் வைங்க போதும். ஏன்னா பிரின்சஸ் கட்டு இப்போ இந்த டாட் இங்கே பிடிக்க போகிறதில்ல, அதனால் மாற்றுறோம். இப்போ அடுத்து இடுப்பு பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி இங்கே இந்த ஃப்ரண்டில் வந்து கிராஸ் பண்ணிக்குவோம். கிராஸ் பண்ணாதான் நச்சுன்னு இருக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு கிராஸ் பண்ணிக்கணும். வச்சுட்டோம். இடுப்பு எவ்வளோ? முப்பத்தி மூணு, எட்டே கால். இங்கே மூணு இருக்குது, இங்கே அஞ்சு வைங்க போதும், அஞ்சு. இப்போ இதுக்கு இதுக்கு இப்படி டாட் போட போகிறோம். இப்போ சி டூ ஒம்போதரை ப்ளஸ் வந்து நம்மளுக்கு கூட வேணும், பார்ப்போம்.
princess கட்டுனால இங்கே கொஞ்சோண்டு கேப் விட்டுங்க, இப்படி விட்டுங்க, லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பிரின்சஸ் கட்டுனால கொஞ்சம் விரியும், அதனால் லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு கிராஸ். இப்போ வந்து நம்மளுக்கு தேவை ஒம்போதே முக்கால் வேணும். ஒம்போதே முக்கால் வருதான்னு பார்த்துருவோம். ஒம்பதே முக்கால் வந்துருச்சு. இங்கே வந்து நம்ம ஒம்பது தான், ஒம்பது ஒம்பது இன்ச்சு தான் ஃபினிஷிங் வைக்கிறோம், போதும். இப்போ வந்து வச்சுட்டோம். இப்போ இங்கே கிராஸ் பண்ணிக்கோங்க. எட்டரை வருதான்னு பார்த்துட்டு கிராஸ் பண்ணுங்கள். எட்டரை வருதா இல்லை இறக்கிக்கலாமா அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர போகிறோம். எட்டே கால் தான் வருது, அதனால் கொஞ்சோண்டு இறக்கிக்கலாம். இதில் பாதி, இதில் பாதி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஆறு, ஆறில் பாதி மூணு. வச்சுட்டேன். இப்போ எட்டரை வருதான்னு இங்கே செக் பண்ணிடுவோம். எட்டரை வரணும், எட்டரை வந்துருச்சு. ஓகே, இப்போ வந்து பிரின்சஸ் கட்டு வரைய போகிறேன். அப்படியே பெண்டு போட்டுற வேண்டியதான். பிரின்சஸ் கட்டு அப்படியே பெண்டு போட்டுற வேண்டியதான். அழகாக வந்துருச்சு. இதில் இன்னும் கூட நல்லா தோண்டலாம். ஃப்ரண்ட்டை வந்து நல்லா தோண்டி போகலாம். ஃப்ரண்ட்டை வந்து நல்லா தோண்டி போகலாம். பிரின்சஸ் கட்டு வேணும்னா நல்லா வளைச்சிக்கலாம். வச்சுட்டேன். எட்டரை இன்ச்சு வந்துருச்சு. இது ஒன்பதே முக்கால் வந்துருச்சு. இப்படி தான் நீங்கள் பிரின்சஸ் கட்டு வரையணும். இப்போ வந்து ஐ நெக்கில் பிரின்சஸ் கட்டு இங்கே அரைஞ்சி கூட்டிக்கணும், இங்கே கரெக்ட் பண்ணிக்கணும். இப்போ இங்கே என்ன வச்சோமோ அந்த அளவை இங்கே வைக்கிறோம். நாலே முக்கால் வச்சுருக்கோம். இந்த நாலே முக்காலை இங்கே வச்சுட்டேன். என்ன ஃபினிஷிங்கோ ஃபினிஷிங்கு நாலு இன்ச்சு வந்துடும். இது மாதிரி தான் பேக். இது வந்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு பிரின்சஸ் கட்டு வச்சு ஐ நெக்கில் பிரின்சஸ் கட்டு வச்சு வெட்டுறோம். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இந்த இடத்துல ஒரு பெண்டு கொடுத்தீங்கன்னா அந்த பிரின்சஸ் கட்டு நல்லா விரிஞ்சு கொடுக்கறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதனால் இந்த பெண்டு பண்ணி வெட்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஐ நெக்கில் போட்டு பாருங்கள், மிகவும் அருமையாக இருக்கும். இது ஃப்ரண்ட்டு போட்ட நிகழ்ச்சியை பார்த்துட்டீங்க.
இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு வெட்டிட்டோம் ஃப்ரண்ட்டு வெட்டிட்டோம் அழகாக வந்து ரவுண்டு கழுத்து வச்சு கரெக்டாக கிராஸ் பண்ணி வெட்டிட்டோம். இப்போ பிரின்சஸ் கட்டு வெட்டியிருக்கோம். பிரின்சஸ் கட்டை வெட்டிட்டு எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறத நீங்கள் கற்றுக்கணும். அழகாக இப்போ இதுலேருந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தேடு, யாருக்கிட்ட கொடுத்தாலும் தைக்கிற மாதிரி உள்ள மெத்தேடு இது. அப்படியே வெட்டி கொடுத்துட்டு நீங்கள் பாட்டு கண்ணை மூடிக்கிட்டு போயிடலாம். அழகாக வந்து பாருங்க, இது தனியாக ரெண்டு பார்ட் வந்துருச்சு. இப்போ இதுக்கு நம்ம கரெக்ட் பண்ண போகிறோம். இது மாதிரி ஒரு, ஏன்னா எல்லாமே வந்து இந்த மாதிரி பிரின்சஸ் கட் வந்தால் பேட்டர்ன் போட்டு தான் வெட்டணும். பேட்டர்ன் போட்டு வெட்டிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ பாருங்கள், அழகாக இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுங்க. கோடு போட்டேன். தையலுக்காக காலிஞ்சி, தையலுக்காக ஒரு காலிஞ்சி விட்டு நேராக வெட்டிக்கணும். இது பிரின்சஸ் கட்டு ஐநெக்கு உள்ள மாடல். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டி பழகணும். அழகாக வெட்டிட்டேன். இப்போ இந்த பே இது ஒரு பக்கம் வெட்டியாச்சு. இப்போ இன்னொரு பக்கம் வெட்ட போகிறோம். இது வந்து கிராஸ் கட்டிங்கில் இருக்கணும், இது நேர் கட்டிங். ஏன்னா கிராஸ் கட்டிங்னா நல்லா இசிஞ்சு கொடுக்கும். இந்த மாதிரி பேட்டர்ன் போடுறதுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக பேட்டர்ன் போட்டு தான் வெட்டணும். அப்போ தான் வந்து சிறப்பான முறையில் இருக்கும். இதுதான் சென்ட்ரு, இதுக்கு இது சென்ட்ரு. எல்லாம் சென்ட்ருக்கு தகுந்த மாதிரி நம்ம வெட்டணும். அந்த சென்ட்ரு கோட்டுக்கு தகுந்த மாதிரி சென்ட்ரு கோட்டில் வந்து கரெக்டாக அது மேட்ச் ஆகி இப்போ இந்த அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நேருக்கு நேராக வந்து ஜாயின் பண்ணாதான் எந்த தப்பு வராமல் இருக்கும், திருகாமல் இருக்கும்.
அழகாக வெட்டிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், இங்கிட்டு கரைஞ்சி வச்சுட்டோம். இது யாருக்கிட்ட கொடுத்தாலும் தைக்கிற மாதிரி உள்ள மாடல். இதை அழகாக அப்படி வச்சுட்டேன். வச்சோன்னே இந்த கோட்டுக்கு கோட்டுக்கு நேராக வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், எந்த வகையான இடுப்பு கரெக்டாக, இடுப்புனா இடுப்பு கரெக்டாக அப்படி வந்திருக்கும். இந்த ஃபாலோவிங் பார்த்தீங்கன்னா இந்த ஃபாலோவிங் கரெக்டாக இருக்கும். இந்த இடம் இந்த இடம் கரெக்டாக கொடுத்தாலும் ஈஸியாக வெட்டி தைச்சி தைச்சி த தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு க ஒரு கடை வச்சுருக்கீங்க, ஒரு வீட்டில் தைக்கிறீங்க, உங்களுக்கு எந்த வகையான சிரமமும் கிடையாது. அழகாக அப்படி வெட்டி அழகாக நீங்கள் வாட்டி தைச்சிட்டு நீங்கள் போயிடலாம். இது வந்து யாருக்கிட்ட கொடுத்து வெட்டக்கூடிய ஒரு மெத்தேடு, புதிய மெத்தேடு. இது வரைக்கும் யூடியூப்பில் யாரும் சொல்லி கொடுக்காத ஒரு ரகசியம். அதனால் இது இந்த மாதிரி இப்படியும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், இப்படியும் ஜாயின் பண்ணலாம். எந்த வகையில் வேணாலும் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃபினிஷிங் வந்து கரெக்டாக கிடச்சிரும். கரெக்டாக வந்து பாடி லூஸ் கிடச்சிரும். பாடி லூஸு சி ஒன்று கரெக்டாக கிடைக்கும், சி டூ கரெக்டாக இருக்கும், இடுப்பு கரெக்டாக இருக்கும், எல்லாமே பக்காவாக இருக்கும். எந்த வகையான தப்பும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பட்டியும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இது மேட்ச் ஆகும், கரெக்டாக மேட்ச் ஆகும். பட்டியும் எந்த வகையான தப்பு வராமல் கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் வெட்டி தைத்தால் சிறந்த முறையில் பெரிய வெற்றியாளராக உதவியாக இருக்கும்னு சொல்லிட்டு, அடுத்தது இந்த ஜா இந்த ஐனுக்கு காலர் ஒன்று வெட்டணும்னு சொல்லியிருக்காங்க. காலரும் வெட்டி அனுப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வெறும் ஐநெக் மாடல் வெட்டுறதுக்கு நூறுரூவா வாங்குகிறேன். சாதா கட்டிங்க்கு எழுபத்தஞ்சு ரூபா தான் வாங்குகிறேன். அதனால் யார் வேணாலும் உங்கள் அளவுகளை அனுப்பிச்சிக்கினாக்கா, யூடியூப் மூலியமாக அனுப்பிச்சிக்கினாக்கா உங்களுக்கு பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும். அந்த பேட்டர்னை போட்டு நீங்கள் ஒரு ஜாக்கெட்டை வெட்டி தச்சு பாருங்கள், சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ காலர் வெட்டும் பயிற்சி உள்ளே போக போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.